அனகை ஆற்றங்கரையோரம் அழகாக அமர்ந்திருக்கும் அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் பொற்பாத கமலங்களை வணங்கி இந்த காணொலியை நான் ஆரம்பிக்கிறேன். மிக ஒரு அற்புதமான விஷயம். கோயிலில் நம்ம நுழையும் போது முதப்படியை தாண்டிட்டு போகணும்னு சொல்கிறாங்களே, இது எதுக்கு? இதில் பாதி பேருக்கு மேலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரிஞ்சிருந்தாலும் இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது, அதை பற்றியும் நம்ம பேச போகிறோம். தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு முழுக்க உங்களுக்கு தான். நான் அதனால் கூர்ந்து கவனிங்க. பல பேர் பல டிப்ஸ் கொடுத்துருக்கலாம். முக்கியமான இந்த டிப்ஸும் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ண பிறகு தான் நம்ம அடுத்ததுக்கு கடவுளை கும்பிடுறதுக்கு நம்ம தயாராகிறோம். அதனால் இதை ஃபஸ்ட்டு கவனிப்போம், சரிங்களா? அதுக்கு முதல்ல இந்த ஒரு நிமிட இறை வணக்கத்தை முடிச்சுட்டு வந்துடுவோம். இது முக்கியம், எல்லாரும் மறந்துடாதீங்க. இதை நம்ம ஒரு கடமையாக வைக்கிறதுக்காக அந்த இறை வணக்கத்தை ஒவ்வொரு பதிவுலையும் நான் வைக்கிறேன். இதை முடிச்சுட்டு நம்ம வாங்க.
அன்புசால் உறவுகளே, இனிய நமஸ்காரம். அன்னை பாலாவின் பாதாள விந்தங்களை தரிசனம் செய்து வருக வருக வாழ்க வளர்க என்று சொல்லிக்கொண்டு, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலாசகாயம்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். சின்ன வயசுலேருந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு டவுட்டு, கோயிலுக்கு போகும்போது ஏன் முதப்படியை தாண்டிட்டு போகிறாங்க? நான் பல காலம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எப்பப்போ கோயிலுக்கு போகும்போது அது கவனிப்பேன். இதுக்கு ரொம்ப வருஷம் கழித்து தான் அந்த விடை கிடச்சிச்சு. எப்படின்னா, ஒரு இருபது வருடம் முன்னாடி கோயிலை பற்றி ஒரு பிஹெச்டி டாக்டரேட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ தான் இந்த ஒவ்வொரு கோயிலையும் நான் வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது இதுக்குள்ள பல காரியங்களுக்கு விடை கிடச்சிச்சு. அந்த தருவாயில் இதற்கும் ஒரு விளக்கம் கிடச்சிச்சு. திருவாரூருக்கு பக்கத்தில் ஒரு சிவன் கோயில். அங்கே போகும்போது ஒரு மாமா எனக்கு விளக்கமாக சொன்னாங்க. பல விஷயங்களை எனக்கு புரிய வச்சாங்க.
அப்போ விளக்கமா சொன்னாங்க. இதை நான் பல பேர்கிட்ட சொல்லிட்டு வரேன். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பதிவாக கொடுக்கலான்னு தான் இந்த விஷயத்தை நான் பேசிட்டு வரேன். கோயிலுக்கு உள்ள போகும்போது நிறைய விஷயங்களை கடைபிடிக்கணும். நம்ம அதை கடைபிடிக்காம என்ன பண்றோம், ஏதோ கோயிலுக்கு போறோம், கோயிலிருந்து வர்றோம், எல்லாம் வரம் கிடைச்சிட்ட மாதிரி பெரிய ஒரு ஆத்ம திருப்தி அடைச்சுக்கிறோம். அதெல்லாம் இல்லைங்க. ஆக்சுவலா வந்துட்டு கோயிலுக்குள்ள போற ஒவ்வொரு மனிதரும் தெய்வாம்சம் பொருந்தியவராக தான் உள்ள போகிறா. நீங்க எப்படி உள்ள விக்கிரகம் இருக்கோ அதேமே அதே மாதிரி உங்களுடைய உடம்பு தான் விக்கிரகம். அதனால தான் என்ன பண்ணுவோம்னா, நம்ம வந்துட்டு கோயிலுக்குள்ள போகும்போது காலை சுத்தமாக கழுவிக்குவோம், கை சுத்தமாக கழுவிக்குவோம். வீட்டுக்குள்ளேருந்து போகும்போதே குளிச்சு குளிச்சு சுத்தமாக புது ஆடையை தான் உடுத்திட்டு போவோம், தளர்வான ஆடைகளை தான் உடுத்திட்டு போவோம். இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு வந்துட்டு பல பேர் சொல்லி கேட்டிருப்பீங்க. இதுதான் இப்படிதான் செய்யணுமே. அப்படி போகும்போது கோயில் வாசல்ல போய் மறுபடியும் என்ன பண்ணுவோம் வந்துட்டு கால்கள்லாம் கழுவுவோம். கழுவி சுத்தப்படுத்திக்குவோம். சுத்தப்படுத்திட்டு ஒரு துணி ஒரு துளி ஜலத்தை எடுத்து தலைமையில தெளிச்சுக்குவோம். தெளிச்சுட்டு கோபுரத்தை அண்ணாந்து பார்ப்போம். இப்படிதான் செய்யணும். ஏன்னா உங்க ஏற்கனவே நீங்க வீட்டுல இருந்து வரும்போது சுத்தமா உள்ள நீங்க கோயிலுக்குள்ள என்ட்ரி ஆகும்போது வரும் வழியில எதுவும் அசுத்தங்கள் உங்களை தாக்கியிருக்கலாம். அப்போ கோயிலுக்குள்ள நீங்க என்ட்ரி ஆகும்போது உங்களை சுத்தப்படுத்திக்கணும். நீங்க அந்த உள்ள உள்ள மூலவர் சிலைக்கு ஈக்குவலான ஒரு விஷயங்களுக்கு உங்களை உங்க உடம்புக்குள்ள தெய்வம் இருக்கிறதுனால உங்களை சுத்தப்படுத்திக்கணும். சுத்தப்படுத்திக்கிட்டு கோயிலுங்கிறது இறைவன் வாழும் இடம், மொத்தமாகவே பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள இடம், சக்திகள் உள்ள இடம். அப்ப சக்திகள் உள்ள இடத்துக்கு நீங்க உள்ள போகும்போது உங்களையும் முழுசாக தெய்வத்தின் ஒப்படைக்க வேண்டும். அப்படி ஒப்படைக்கும் போது தலைமையில தண்ணி தெளிச்சாச்சு, கோபுரத்தை பார்த்தாச்சு, வணங்கியாச்சு. உள்ளுக்குள்ள போகும்போது இது யாருமே செய்யறதில்ல. இந்த பதிவை பார்த்த பிறகாச்சும் செய்யுங்க. இது பல பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சொல்லுங்க எல்லார்ட்டையும், சரிங்களா? அந்த படிக்கு முன்னாடி ஒரு செகண்டாவது இரண்டு செகண்டாவது நீங்க நிக்க வேண்டும். அந்த உள்ள கோபுரத்தை தாண்டி கோபுரம் நிழல் உங்க மேல பட்டு நீங்க உள்ள போன உடனே கண்ணை மூடிக்கிட்டு மனசால நீங்க நினைச்சிங்க, இந்த நொடியிலிருந்து நான் என்கிட்ட இருக்கிற எதிர்மறை சக்திகள் அத்தனையுமே இங்கேயே நிக்கட்டும், இங்கேயே நிக்கட்டும் அப்படின்னு மூணு முறை சொல்லுங்க. நீங்க என்னென்ன எதிர்மறை சக்தி இருந்தாலும், உங்கள்கிட்ட என்னென்ன நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் அந்த அத்தனை எனர்ஜியும் நீங்க உள்ள என்ட்ரி ஆகும்போது நின்றுடும். அப்படி நிக்கட்டும்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள சங்கல்பம் வச்சுங்க. சங்கல்பம் வச்சுக்கிட்டு ஒரு நொடி படிக்கு முன்னாடி நின்று அந்த படியை தாண்டணும். அப்படி படியை தாண்டும் போது என்ன நினைச்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, என்னுடைய எதிர்மறை சக்திகள் எல்லாமே இந்த படிக்கு முன்னாடியேவே நிற்க கடவுது. நீங்க பெரிய முனிவர் ஞானிலாம் இல்லை, இருந்தாலும் அப்படி நினைத்து கொள்ளுங்கள்.
உங்களுடைய எதிர்மறை சக்திகள் அத்தனையுமே, கெட்ட எண்ணங்கள் அத்தனையுமே, செய்த பாவங்கள் ப கர்மாக்கள் அத்தனையுமே இந்த படிக்கு முன்னமே நிற்க நின்று கொள்ளட்டும். இது இந்த இருக்கும் தெய்வத்தின் மேல் அன்பாக ஆணையிட்டு கூறுகிறேன் எப்படி நினச்சிக்கலாம் நீங்கள். அது வந்து உரிமையில் சொல்கிறது, ஆணையிட்டு கூறுகிறேன்னு. அப்படி இல்லைன்னா நான் அன்பாக சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் அதை தாண்டுங்க. தாண்டும் போது நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் இந்த எதிர்மறை சக்தி எல்லாமே வெளியில் நின்றுடும். அப்போ அதை தாண்டி போகலாம். ஆனால் அதுக்கு மாறாக மேலே ஏறி குதியாட்டம் போட்டுக்கிட்டு நாலு இதை மிதிச்சுக்கிட்டு போனோம்னா நம்ம வந்து அதுக்கு புறம்பாக செய்கிறோம்னு அர்த்தம். புரியுதுங்களா? இது மிக மிக முக்கியமான விதி. இந்த விதியை எத்தனை பேர் கடைப்பிடிக்கிறீங்கன்னு தெரியல. இந்த விதி கடைப்பிடிச்சே ஆகணும். அப்படி போகும்போது அடுத்த படியை எடுத்து வச்சுட்டு உள்ளே போகும்போது அந்த உங்கள் எண்ணங்களில் முழுக்க முழுக்க உள்ளே யார் மூலவர் இருக்காங்க, என்ன செய்கிறாங்க, எதை நோக்கி வந்திருக்கீங்க, அதை மட்டும்தான் சிந்திக்க வேண்டும். தவிர உங்கள் கையில் உள்ள செல்ஃபோனு, வேறு எண்ணங்கள், வீட்டில் குழம்பு வச்சாச்சா குழம்பு வைக்கல, நாளைக்கு ஆஃபீஸில் என்ன பண்ணலாம், ஏதோ பற்றியும் திங்க் பண்ணக்கூடாது. நான் அதை வந்து நான் இது தாண்டிட்டீங்க அப்படிங்கிறப்போ, அந்த படியை நீங்கள் தாண்டிட்டீங்க அப்படிங்கிறப்போ உங்கள் எண்ணங்கள் எல்லாமே கோயிலை மட்டும் தான் இருக்கணும். உள்ளே போய் கொஞ்சம் ஃபோன் பேசுறது, நாலு பேருக்கு நீங்கள் அட்டன் பண்ணுறது, பிஸியாக காட்டிக்கிறது, இது எதுவுமே இருக்கக்கூடாது. இது மிக மிக மிகப்பெரிய அபத்தம். புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது தான் உங்களுக்கு முழுமையான உள்ள உள்ள கதிர்கள், பாசிட்டிவ் கதிர்கள், கடவுளுடைய அனுகிரகம், தேவதைகள் தெய்வாம்சங்கள் அனுகிரகம் எல்லாமே நமக்கு கிடைக்கும் ஐயா. இது எத்தனை பேர் உங்களுக்கு தெரியும்னு தெரியல. நான் தெரிஞ்சிருந்தாலும் ஆனால் அவசர கதியில நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணுகிறீங்க, அந்த ஃபோனை நீங்கள் ஆஃப் பண்றது இல்லை. அங்கே போய் என்ன பண்றீங்க, நாலு பேர்கிட்ட பேசி நிற்கிறீங்க. குசலம் விசாரிக்கவே கூடாது. கோயில் உள்ள போய் குசலம் விசாரிக்க கூடாது. கோயில்ல போய் நமஸ்கரிக்க கூடாது இன்னொருத்தரை. அதெல்லாம் நீங்க பெரிய பெரிய அடுத்த பதிவுகள் நிறைய நான் நிறைய விஷயங்கள் இருக்கு சொல்லிட்டு வர்றேன். அது எத்தனையோ நீங்க படிச்சிருப்பீங்க, படிக்கவும் தவறு இருப்பீங்க. உங்களுக்கு சொல்ல வர்றேன், மிகப்பெரிய விஷயங்கள்லாம் இருக்கு. ஒரு நீங்க நல்லா இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஹலோன்னு சிரிச்சுக்கலாம், நான் தலையாட்டிக்கலாம். தவிர அங்க நின்று ரெண்டு நிமிஷம் நின்று குசலம் விசாரிச்சு அது பண்ணாலே நல்லா இருந்துச்சா, அந்த ஊருக்கு போனீங்களா இந்த ஊருக்கு போனீங்களேன்னு கேட்கவே கூடாது. நீங்க யாரை பார்க்க வந்திருக்கீங்க? கடவுளை பார்க்க வந்து தான் வந்திருக்கிறீங்க. கடவுளை மட்டும் பார்த்துட்டு அந்த படியை மறுபடியும் தாண்டி வந்த உடனே வெளியில வந்துடுறீங்க இல்லையா, அப்போ நீங்க வந்து என்ன வேணா நீங்க பேசலாம். உங்க ஃபோன் ஆன் பண்ணிக்கலாம், நீங்க பேசலாம். ஆனா உள்ள நீங்க once you are enter that what you call that step, எல்லாத்தையும் மறந்துடணும். இதுதான் பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்க மிகப்பெரிய தத்துவம். இப்படி நீங்க செஞ்சு பாருங்களேன், என்ன நடக்குதுன்னு பாருங்களேன், வாழ்க்கையில எப்படி ஏற்றங்கள் வருதுன்னு பாருங்களேன். நீங்க நினைச்சு பார்க்க முடியாது. கோயிலை பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு, என்ன தப்பு செய்யக்கூடாதுன்னு. இதுல தலையாய தப்பு பார்த்தீங்கன்னா இதுதான்.
கோயில் உள்ளே போகும்போது எப்படி என்டர் ஆகணும், உள்ளே போய் எப்படி இருக்கணும், என்ன செய்யணும், இதை தாண்டி இன்னொரு டிப்ஸ் நான் போன பதிவில் உங்களுக்கு கொடுத்தேன். கோயிலுக்குள்ளே போயிட்டு நீங்கள் திரும்பி பிரகாரத்தெல்லாம் முடிச்சு சுற்றிட்டு திரும்பி வரும்போது உட்காந்துக்கிட்டு மேலே எங்கேயும் பார்த்துட்டு இருக்காதுங்க. உட்காந்துட்டு அமைதியாக இருங்க. யார்ட்டையும் பேசணும்னு ஒரு அவசியம் கிடையாது. நீங்கள் அமைதியாக இருக்கிறோம் இல்லையா? அப்போது அங்கே பேப்பர் கிடக்கும், துணி கிடக்கும், பழைய இலை கிடக்கும், சருகு கிடக்கும், யாராச்சும் மடித்து போட்டிருப்பாங்க ஒரு காகிதத்தை, அதை தூக்கி அப்படியே குப்பைத்தொட்டில் போடுங்க. யாருக்கும் வெயிட் பண்ணாதீங்க. இப்படி போடும்போது பாவ கணக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும், கர்ம கணக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும், பல விஷயங்கள் நடந்துடும். புரியுதுங்களா? இது சின்ன சின்னதாக செய்யுங்க. ஆக்சுவலாக வந்துட்டு செஞ்சுட்டு வெளியில போகும்போது என்ன செய்யணுங்கிறீங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கடைசி வரைக்கும் பாருங்க, நான் சொல்றேன். அதுக்கு முதல்ல ஒரு அன்பர் வந்து இப்போ ஒரு கேள்வி கேட்குறாரு பாருங்களேன். ஐயா, சின்ன படின்னா பரவாயில்ல, சில கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா படியே வந்து ஒன்றரை அடி ரெண்டு அடி இருக்குது, நாங்கள் எப்படி தாண்டுவோம், எங்கள் வீட்டு பெரியவங்க எப்படி தாண்டுவாங்க, எங்கள் குழந்தைங்க எப்படி தாண்டும் நான் அப்படின்னு இருக்கு இல்லையா? இதுக்கு நம்ம என்ன செய்யணும் ஐயா கேட்குறீங்களா? இந்த கேள்வி நியாயமானது தானே. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அந்த படிக்கட்டுக்கு முன்னாடி வந்து வணங்கிட்டு படிக்கட்டுக்கு மேலே உங்களுடைய வலது காலில் வைக்கிறேன்னு அதுக்கு ஒரு பர்மிஷன் வாங்கிக்கிட்டு, யாராச்சும் பெரியவங்களா இருந்தால் கையை பிடிச்சிங்க, குழந்தைங்களா இருந்தால் கையை பிடிச்சி தூக்கிட்டு போங்க, என்ன கையை பிடிச்சி தூங்க. வலது காலை மட்டும் அங்கே வச்சு இடது கால் வந்து கீழே வர மாதிரி பார்த்துங்க. இது நீங்கள் கடைப்பிடிங்க. இது வந்து பர்மிஷன் வாங்கிட்டு அந்த படியில் படி பர்மிஷன் வாங்கிக்கிட்டு நீங்கள் தாண்டணும். அதுக்கு முதல்ல நான் சொல்லியிருக்கிற அந்த வணங்கக்கூடிய வழிமுறையை பின்பற்றணும். புரியுதுங்களா? அதை பின்பற்றிட்டு தான் இதை போகணும். இப்போ கேட்ட கேள்விக்கு பதில் கிடைச்சிச்சா? இன்னொருத்தர் கேட்குறாரு பாருங்க, அதெல்லாம் பரவாயில்லையா, கூட்டம் இல்லாட்டினா பரவாயில்ல, மெதுவாக போகலாம், முண்டி அடிச்சுக்கிட்டு தள்ளிக்கிட்டு கூட்டம் உள்ள போகுது, அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க இல்லையா? அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, அந்த எல்லைக்குள்ள வர்றதுக்கு, படிக்கட்டுக்கு வர்றதுக்கு முந்தைய மனசுல ரெண்டு நிமிஷம் தியானிச்சுங்க. தியானிச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வலது காலை மேலே வச்சு போறதுக்கு பாருங்க. தாண்ட விடல அவங்கள அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு எந்த கூட்டத்துக்கு முண்டி அடிச்சு தள்ளினாலும் வலது காலை மேலே வச்சு போறதுக்கு பாருங்க. அதுக்கு முன்னாடி தியானிச்சுங்க. இதெல்லாம் அந்த ஒரு வழிமுறை, பெரியவங்க கண்டுபிடிக்க சொல்லி கொடுத்துருக்க ஒரு வழிமுறை. நீங்க சரியா நீங்க ஃபாலோ பண்ணும்போது தான் பல விஷயங்கள் நமக்கு நடக்கிறத கண் கூட பார்க்க முடியும். பொறுத்திருங்க. போகும்போது என்ன செய்யணும்னு சொல்றேன் பாருங்க. அப்போ நம்ம எல்லாம் முடிச்சுட்டு கோயில்ல இருந்து வெளியில போறோம்ல, அதுக்கு எதுவும் வழிமுறை இருக்காதாயா, அதுக்கு நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா, நம்ம தடாலடியா ஓடிடக்கூடாது. நம்ம ஏதோ அவசரமா இருக்கு, அவசர அவசரமா போகக்கூடாது. உள்ள போகும்போதும் அவசரம் இருக்கக்கூடாது. வெளியில இருக்கும் போகும்போதும் என்னதான் கஷ்டம் இருந்தாலும், நான் என்ன டென்ஷன் இருந்தாலும், தலை போற வேலை இருந்தாலும், அந்த கோயில் படியை தாண்டுற வரைக்கும் பொறுமை இருக்கணும். இதைத்தான் இறைவன் நம்மை சோதிக்கிறான். புரியுதுங்களா? எந்த அளவுக்கு பொறுமையா வர்ற, உள்ளுக்குள்ள பொறுமையா இருக்கியா, பொறுமையா அமர்ந்திருக்கிறியா, நீ எழுந்து போகும்போது பதட்டம் இல்லாம போறியா, இதுதான் பார்ப்பாங்க. நீங்க பதட்டத்தோட போனீங்கன்னா சொல்ல வந்துட்டு என்ன சில விஷயங்கள் கவனிக்க தவறு தவறுன்னு அர்த்தம். இறைவனும் நம்மை கவனிக்க தவறி விடுவார். அப்போ கடைசி வரைக்கும் அந்த பதட்டம் இல்லாம போகணும். ஆஹ் கோயிலுக்குள்ள வரும்போது நம்ம படிக்கட்டுக்கு முன்னாடியே, முதல் படிக்கட்டுக்கு முன்னாடியே நின்று கோபுரத்தை பார்க்குறோம். புரியுதுங்களா? இங்க என்ன செய்யணும், கோ கோயிலை விட்டு வெளியில போகும்போது ஒரு நிமிடம் நான் திரும்பி அந்த படிக்கட்டுக்கு முன்னாடியே நின்று திரும்பி அந்த கோபுர கலசத்தையும் அந்த கோபுரத்தையும் பார்க்கணும். கலசம் தெரியலன்னா கோபுரத்தை பாருங்க, இல்லை கொடிமரத்தை பாருங்க. கொடிமரத்தை வணங்கணும். கொடிமரத்தை சாஷ்டாங்கமா வணந்து கும்பிட்டாலும் தவறு இல்லை, தவறு இல்லை. புரியுதுங்களா? அதுக்கு முன்னாடி நீங்க அந்த பலிபீடம் இருக்கு, அதுக்கும் நீங்க ஒரு வணக்கம் சொல்லிங்க. அந்த பலிபீடத்துக்கு போகும்போது வணக்கம் சொல்லணும். இதெல்லாம் வந்து கோயில் வழிமுறைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு தான் நான் சொல்லலை. ஏன்னா வணக்கம் சொல்லிங்க, கொடிமரத்துக்கு வணக்கம் சொல்லிங்க, திரும்பி கோபுரத்தை பார்த்துங்க, வணக்கம் சொல்லிட்டு அப்படியே திரும்பி மறுபடியும் வலது காலை வச்சு ஏறுறீங்களோ இல்லை தாண்டி வர்றீங்களோ அதை பற்றிலாம் ஒன்றும் கவலை இல்லை. வெளியில் வந்தோடனே நீங்கள் ஆஸ் யூஷுவல் உங்கள் உங்கள் விஷயங்களை நீங்கள் நடத்தலாம். புரியுதுங்களா? அது வரைக்கும் எந்த விதமான சலனமும் இல்லாமல் நீங்கள் அமைதியாக இறைவனுக்காகத்தான் உள்ளே போகிறீங்க, இறைவன்கிட்ட வேண்டுதல் வைக்க தான் போகிறீங்க, அவரை வணங்க தான் பாடுறீங்க, துதி போட தான் போகிறீங்க அப்படின்னு நீங்கள் உள்ளே போயிட்டு வர்ற வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா கேட்கும் வரத்தை இறைவன் கொடுப்பார். ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன், கோயிலில் போய் எப்போ பிரார்த்தனை வைக்கணும்னு சொல்லியிருக்கேன். அடுத்த பதிவில் பிரார்த்தனை எப்படி வைக்கணும்னு சொல்ல போகிறேன். புரியுதுங்களா? அந்த பதிவு முடிஞ்சால் நீங்கள் பாருங்கள். காலையில் வைக்கணுமா, ஈவினிங் வைக்கணுமா, எந்த நேரத்தில் வைக்கணும், எப்போ இறைவன் நம்மளை கேட்பார், எந்த விதத்தில் வச்சா நல்லா இருக்கும், இந்த பதிவு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பாருங்கள். பல விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். புரியுதுங்களா? எல்லார்ட்டையும் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறுபடியும் மறுபடியும் சந்திப்போம். உங்களுடன் விடைபெறுவது கண்டர் திருநீலகண்டர் ஸ்ரீ பாலாம்பிகா சத்தியபீடம், அனகாபுத்தூர், சென்னையிலிருந்து. நன்றி, வணக்கம்.